கன்னி கண்ணிமீன் மடியிலே குழந்தை பிறந்திருக்காரே சின்ன சின்ன கன்னி கன்னிமரின் மடியிலே குழந்தை ஏசு பிறந்திருக்காரே குடிலு கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடிலு கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு பனி பொழியும் இரவிலே பார்த்து உங்கும் பொழுதிலே பனி பொழியும் இரவிலே பார்த்து உங்கும் பொழுதிலே குழந்தையேசு ஏசு பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு சின்ன சிறிய குடிலே கண்ணி மறியும் மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே சின்ன சின்ன குடிலே கண்ணி மறியும் மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே மார்கழியின் குளிரிலே மாமரியின் மடியிலே மார்கழியின் குளிரிலே மாமரியின் மடியிலே குழந்தை ஏசு பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு கொஞ்சம் பாரு குழந்தை சுத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு